அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு ஈக்கேம் வச்சு ஒரு விளக்குமாறு ஒன்று சரி கட்ட போகிறோம். அது எப்படி என்றதை பார்ப்போம். 1 மீட்டர் நீளமான ஒரு கம்பி எடுத்திருக்கிறோம். இது வளைச்சி நல்லா முறுக்கக்கூடியது. அப்போ தான் நாங்கள் இறுக்கி டைட் பண்ணி கட்டலாம். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த கம்பிக்கு மேலே ஒரு 10 ஈக்கு எடுத்து இந்த வளம் வைக்கிறோம். 10 10 ஈக்கு எடுத்தீங்கன்னா காணும். மற்ற 10 எடுத்து இந்த வளம் இப்படியே மாறி மாறி ரெண்டு வளமும் மாறி மாறி இப்படியே வைக்கணும். கம்பி நடுவில் இருக்கும். இப்போ ரெண்டு வளமும் முழு ஈக்கும் அடுக்கியாச்சு. கம்பி இங்கே இருக்குது, மற்ற கம்பி இங்கே இருக்குது. இது ரெண்டையும் எடுத்து சேர்த்து கொஞ்சம் இடைவெளி விட்டுத்தான் டைட் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்படியே மட்டமாக்கி விட்டால் சரி. இப்போ இதை இந்த பக்கத்தில் இருந்து மற்ற பக்கம் தான் கட்டு போட்டது. இந்த பக்கத்தில் இருந்து சின்ன சின்னனாக சுற்றித்தான் ரவுண்டாக கொண்டு வரணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் உருட்டி உருட்டி இந்த தொங்கல் கம்பிக்கு கொண்டு போகணும். இப்படியே தொங்கல் கம்பியை எடுத்து நல்ல இறுக்கம் எவ்வளவு கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு இருக்க வேணும். நல்ல இறுக்கமாக டைட் பண்ணி ரெண்டு தரம் சுற்றிட்டு அந்த நுனியில் உணர்ந்து டைட்டாக இறுக்கி விட்டால் காணும்.
கம்பி மிச்ச கம்பியை ஒரு 5-6 ஈக்குள்ளால கோத்து அப்படியே கொண்டு வந்து அடியில் ஒரு கட்டு போட போகிறோம். எவ்வளவு இருக்கேலுமோ அந்த அளவு இருக்கினா சரி. அந்த நுனியோட சேர்த்து டைட் பண்ணினா சரி. பாருங்க, இவ்வளவு இதாக இறுக்கி டைட் பண்ணியாச்சு. ஈக்கெல்லாம் விரிஞ்சு புயல் கூட்டக்கூடிய மாதிரி விரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இன்னைக்கு இதுக்கு ஒரு கைப்பிடி போடணும். இந்த ஈக்கள் மாறி மாறி வச்சது தெரியுது பாருங்க, அதுதான் அந்த விரிஞ்சு வாரதுக்கு காரணம். போத்தல் அளவாக எடுத்தாச்சு. இதை இப்படி கலராமல் டைட் பண்ணிவிட்டேன். இது மாதிரி சூப்பராக கூட கைப்பிடியும் நல்ல பெரிய கைப்பிடியாக வந்திருக்கு. நல்லா இறுக்கமாக நல்லா ஒட்டிட்டுது இந்த போத்தல் இந்த கவர். தூசு தட்டுறதுக்கெல்லாம் நல்ல சாமான் பாருங்க, எவ்வளோ தூசுகளை இழுத்து கொண்டு வந்துட்டுதுண்டு. நல்லா விரிஞ்சி இருக்கிற வழியாக கன இடத்துல இந்த தூசுகளை தட்டி எடுக்கலாம். குப்பை கூட்டுறதுக்கெல்லாம் சுலபமாக கூட்டக்கூடியதாக இருக்குது. நீங்களும் இப்படி இதை செய்து பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.